இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். காலையில் எழுந்த உடனே நம்ம வந்து ஒரு டீ காஃபியோட அந்த நாளை தொடங்குறோம் அப்படின்னா அது நமக்கு ஆசிடிட்டி மாதிரியான பிரச்சனைகளை வந்து உருவாக்கலாம். ஸோ இந்த மாதிரி காலையில் எழுந்த உடனே என்னென்ன உணவுப் பொருட்கள்லாம் வந்து எடுத்துக்கக்கூடாது, இதனால் என்னென்னலாம் வந்து நமக்கு பிரச்சனைகள் வந்து உண்டாகும், என்ன உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கலாம், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ நைட்டில் வந்து நம்ம ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் ஃபாஸ்டிங்கில் வந்து இருக்கும். காலையில் எழுந்திருக்கும் பொழுது நம்ம குடலில் வந்து ஆசிட் வந்து அளவில் வந்து அதிகமாக வந்து இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சில உணவுப் பொருட்கள் வந்து நமக்கு அந்த நாள் முழுவதுமே பிரச்சனைகளை வந்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் உணவுப் பொருள் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெள்ளரிக்காய். இது காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கக்கூடாது. ஸோ நிறைய பேர் வந்து டயட்டில் இருக்கும்போது காலையில் எழுந்த உடனே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே வந்து வெள்ளரிக்காய் வந்து எடுத்துப்பாங்க. ஸோ ஏன் வெள்ளரிக்காய் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னா, ஸோ இது வந்து நம்ம வயிற்றில் வந்து ஒரு ப்ளோட்டட்னஸ், வயிறு உப்புசமாகக்கூடிய ஒரு தன்மை வந்து உண்டாக்கும். அதே மாதிரி இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய ஆசிட், இந்த ஆசிட்டை வந்து இந்த குக்கும்பர் மாதிரியான நீர்ச்சத்துள்ள காய்கறிகள் வந்து கொஞ்சம் பச்சையாக வந்து நம்ம எடுத்துக்கும் போது காலை நேரத்தில் வந்து அது செரிமானத்துக்கு கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்கும். ரெண்டாவது, இது வந்து நம்ம அந்த ஆசிடோட நேச்சர், நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த ஆசிடோட நேச்சரை வந்து கம்மி பண்ணுறதுனால காலை நேரத்தில் வந்து நம்ம வெள்ளரிக்காய் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம வயிற்றுக்கு வந்து ஒரு உப்புசத்தை உண்டாக்குறதுக்கும் சில சமயங்களில் வயிற்று வலியை உண்டாக்குறதுக்கும் இது வந்து காரணமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த வெள்ளரிக்காய் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் வந்து காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஸோ ரெண்டாவதாக காலையில் எழுந்த உடனே நீங்கள் வந்து டீ காஃபி குடிக்கிறது. ஸோ இது வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. நிறைய பேர் வந்து அந்த நாளே டீ காஃபியோடு தான் வந்து தொடங்குறாங்க. ஸோ காலையில் எழுந்த உடனே டீ காஃபி வந்து எடுத்துக்கும் போது நம்ம வயிற்றில் ஆசிடோட அளவு வந்து அதிகமாகும். ரெண்டாவது, எதுக்காக நம்ம டீ காஃபி எடுத்துக்கிறோம் அப்படின்னா எழுந்த உடனே ஒரு டயர்ட்னஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த டயர்ட்னஸை வந்து குறைக்கிறதுக்காக நம்ம காலை நேரத்தில் இருக்கக்கூடிய வேலைகளை வந்து செய்யணும், ஒரு பூஸ்ட்டு நம்ம உடம்புல வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம இந்த டீ காஃபி வந்து எடுக்கிறோம். ஆனால் பிரச்சனை என்னென்னா, இந்த டீ காஃபி எடுக்கும் பொழுது ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் நமக்கு அந்த எனர்ஜி வந்து ஹை லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்பவே வந்து டவுன் ஆகிடும். மீண்டும் ஏதாவது ஒரு டீ காஃபி வந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா தான் வந்து நமக்கு அந்த எனர்ஜி லெவல் மீண்டும் பழைய நிலைக்கு வரும். ஸோ அதனால் டீ காஃபி எடுத்துக்கும் போது உங்கள் எனர்ஜியில் வந்து நிறைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும், ரொம்ப கம்மியாக போகிறது. ஸோ அதனால் வந்து டயர்டாகவே ஃபீல் பண்ணுறது, வேலைகளை செய்யும்போது ஒரு இரிட்டேஷன் இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதற்கு பதிலாக நீங்கள் காலையில் எழுந்தவுடனே சுக்கு மல்லி காஃபி வந்து எடுத்துக்கலாம், இல்லை வந்து புதினா சேர்ந்த டீ வந்து எடுத்துக்கலாம், இல்லை வந்து செம்பருத்தி டீ வந்து எடுத்துக்கலாம். ஸோ இஞ்சி டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம், இல்லை க்ரீன் டீ வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஆல்டர்னேட்டிவாக வந்து எடுத்துக்கிறது நல்லது.
மூன்றாவதாக காலையில் எழுந்த உடனே நம்ம வந்து பஃப் மாதிரியான விஷயம், சில பிரெட் மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா ஸோ இந்த பிரெட்டெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அதில் ஈஸ்ட் வந்து சேர்த்துருப்பாங்க. அந்த ஈஸ்ட் வந்து நம்ம ஸ்டொமக்கோட லைனிங்கை வந்து இரிட்டேட் பண்ணும். ஸோ அடிக்கடி வந்து உங்களுக்கு செரிமான கோளாறு உண்டாகுது, அடிக்கடி வந்து எனக்கு அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து அதிகமாகுது அப்படின்னா காலை நேரத்தில் ப்ரெட்டோ இல்லை பஃப்போ இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஸோ அதற்கு பதிலாக நீங்கள் வந்து ஆவியில் வேக வச்ச இட்லி மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை வந்து பொங்கல் மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நாலாவதாக நம்ம காலையில் எழுந்தோடனே வாழைப்பழம் மாதிரியான பழங்களை வந்து எடுத்துக்கிறது தவிர்க்கிறது நல்லது. ஏன் வாழைப்பழம் அப்படின்னா, ஸோ வாழைப்பழத்தில் வந்து அதிகமான அளவுக்கு பொட்டாசியம் வந்து இருக்குது. ஸோ இது காலை நேரத்தில் நம்ம ஒரு ரெண்டு மூணு வாழைப்பழமாக வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்ம உடம்புல வந்து சோடியம் பொட்டாசியத்தோட ஒரு இம்பேலன்ஸை வந்து கிரியேட் பண்ணுது. ஸோ வெறும் காலை உணவுக்கு வெறும் வாழைப்பழங்களை மட்டும் வந்து நம்ம எடுத்துக்காமல் அதை வந்து ஒரு ஸ்மூத்தியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி மற்ற நட்ஸ் வகைகளோட சேர்த்தோ இல்லை வந்து ஏதாவது ஒரு அவலோட சேர்த்தோ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வந்து பயன்படுத்தலாம். தனியாக வாழைப்பழங்களை மட்டும் வந்து அதிக அளவில் எடுத்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி காலையில் எழுந்த உடனே ஆப்பிள் எடுத்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அந்த ஆப்பிளில் வந்து பெக்டின் அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள் வந்து இருக்கும். ஸோ இது உங்களுக்கு சிலருக்கு வந்து செரிமான கோளாறுகளை வந்து உண்டு பண்ணும். ஏன்னா இந்த பெக்டின் அப்படிங்கிறது வந்து ஒரு நார்ச்சத்து. ஸோ இந்த நார்ச்சத்து அப்படிங்கிறது நமக்கு செரிமானத்தை கொஞ்சம் வந்து சிரமப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால் நீங்கள் காலை நேரத்தில் ஆப்பிள் வந்து எடுத்துக்காமல், ஸோ இது வந்து காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட அந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ சிலர் வந்து உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு காலை நேரத்தில் வந்து ஆப்பிள் வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள் வந்து என்னென்னா காலையில் எழுந்தோன்னா நீங்கள் வெது வெதுப்பாக நல்லா வெந்நீர் வந்து குடிச்சிட்டு, ஸோ ஏதாவது ஒரு செம்பருத்தி டீயோ இல்லை வந்து புதினா டீயோ அந்த மாதிரி ஒரு டீ எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஆப்பிள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் வந்து நீங்கள் வராமல் வந்து தடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து காலை நேரத்தில் வந்து தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள். காலையில் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீராகாரம் ரொம்ப சிறந்த உணவுன்னு சொல்லலாம். ஏன்னா வயிற்று பகுதிகளுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. அந்த நீராகாரத்தில் நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீராகாரம் வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது வயிற்று பகுதியில் எந்த பிரச்சனையுமே வராது, உடலும் வந்து நல்ல குளிர்ச்சி அடையும். ஸோ காலை நேரத்தில் வந்து நம்ம நீராகாரம் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி சுக்கு மல்லி காஃபி வந்து எடுத்துக்கலாம், செம்பருத்தி டீ வந்து எடுத்துக்கலாம், புதினா சேர்ந்த டீ வந்து நம்ம எடுத்துக்கலாம், லெமன் டீ வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இஞ்சி தேனூரல் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி, அது கூட வந்து தேன் கலந்து, ஸோ அதாவது அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து இஞ்சி எடுத்துருக்கீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை நல்லா வந்து நீங்கள் மென்று சாப்பிடணும். ஸோ ஏன்னா காலை நேரத்தில் நீங்கள் இஞ்சி தேனூரல் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நெடுநாட்கள் இளமையோட வாழலாம் அப்படிங்கிறது சித்தர்களுடைய வந்து பாடல். காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலையில் கடுக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் காலை நேரத்தில் வந்து நீங்கள் இஞ்சி தேனூரல் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் நட்ஸ் ஸ்மூத்தி மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ நட்ஸ் அது கூட வந்து பழங்கள் சேர்த்து ஸ்மூத்தி மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் காலை நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகள். அதே மாதிரி பெரும்பாலும் காலை நேரத்தில் வந்து நீங்கள் பாரம்பரிய உணவுகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஆவியில் வேக வச்ச இட்லியோ இல்லை புட்டு வகைகளோ இடியாப்பமோ இந்த மாதிரி உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் எலுமிச்சை சாறோ இல்லை வந்து ஆரஞ்சு மாதிரினா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஜிஇஆர்டி மாதிரியான பிரச்சனைகளோட அளவு வந்து அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிட்ரஸ் ஃப்ரூட்ஸையும் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ காலையில் எழுந்த உடனே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருள் அப்படிங்கிறது அன்றைய நாள் முழுவதும் நம்மளுடைய செரிமானம் எப்படி இருக்குது, நம்ம உடம்போட எனர்ஜி லெவல்ஸ் வந்து எப்படி இருக்குது, ஸோ நம்ம வந்து எப்படி ரொம்ப ஆக்டிவாக வந்து நம்ம இருக்கிறோம், இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம காலை உணவு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ ஆனால் நம்ம சில தவறுகளை வந்து பண்ணுறோம். காலையில் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளால் தொடர்ந்து நம்ம செரிமான கோளாறுகளால் வந்து பாதிக்கப்படுறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அதனால் எந்தெந்த உணவுப் பொருட்கள்லாம் வந்து எடுத்துக்கலாம், எந்தெந்த உணவுப் பொருட்கள்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, ஏன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.